ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன். யாரும் சொல்லாமல் வனவாச. ஜாயம்மா வணக்கம், வணக்கம். Like it. நன்றிம்மா, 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 நன்றிம்மா. ரொம்ப சந்தோஷம். இனிய இரவு வணக்கம் ஜாயம்மா. இனிய இரவு வணக்கம், இனிய இரவு வணக்கம். Hi, hi, hi. மகிழ்ச்சி அம்மா, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நீ என்ன இப்போ லைவா போட்ட?
ம்.
எங்க போட்டுக்கிற?
நான் இந்த செல்லில் போட்டிருக்கேன்.
அதில் போடலையா?
அதில் வரமாட்டேது.
இது போடு, போட்டு தரலாம்.
சரி, இதில் போட்ட விடு, போட்ட விடு. இதில் போட்டுட்டேன்.
ஃபோன் பேசிட்டு வரமாட்டேன்.
சரி விடு.
கட் பண்ணிட்டு போடு.
வேணாம் விடு, இதில் சின்ன ஓட்டும்.
அது அங்கே பாரு.
சூட்டுக்கு உட்காந்துருக்கு. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா.
இது சுபினாவா?
ஜாயம்மா. பேராறு அம்மா தங்கம் நலம். எல்லாரும் நலம், எல்லாம் நலம், நலம். ஹாய் சொல்லு.
ஹாய்.
உருவானது நல்ல
போச்சே, எல்லாம் போச்சேன்னு. டேய், யோசிச்சு நல்லா தலைப்பை யோசிடா.
யோசிக்கவே இல்லை. போச்சே எல்லாம் போச்சே. ஆமா, அதான் தலைப்பு. மொத்தமும் போச்சு. சவுண்ட் வருது. ஆலோலம் கிளி தோப்பிலே தங்கிடும் தங்க நெஞ்சம் எல்லா.
இன்னைக்கு தான் நான் வாங்கியிருக்கேன் உங்கள்கிட்ட.
ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன்.
அப்புறம் என்ன தெரியுமா?
இல்லாமல் மனவாசல் தனை மூடுவேன்.
அவருக்கு தான் கேட்டதே, அவருக்கு தான்.
உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி.
இந்த பொம்மையெல்லாம் எங்கடா தேடுற?
இருக்கு. போச்சே போச்சே, 200 ரூபா கதவு போச்சே.
இந்த வாழைய பக்கத்துல வச்சுட்டு எப்படி தான் பார்த்துக்கிறானே தெரியல.
யாரு? ஆமாம், யாரு வாங்கி தருவா? ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் 200 ரூபாய்க்கு தான் சண்டை போடுறீங்க. நல்ல தட்டம் ஏரில் போட்டுல எருமை மாதிரி.
இருடா, நீயே கொடுத்துச்சு. யார் வராங்கன்னு பாப்போம்.
உப்பு கட்ட குடும்பம்.
அவங்க தெரியுமா போட போறேன்னு?
இல்லை இல்லை.
சரி, டக்குன்னு ஆறில் வந்துச்சு.
25 பேர் பார்த்தாங்க.
ஆ, 105 பேரா?
25 பேர் பார்த்தாங்க.
25 பேரா? அவங்க நின்று கம்முன்னு கொடுத்தாவே நல்லா இருக்குமே.
எங்கே எங்கே போயிருக்குமே.
ஆமாப்பா.
நம்ம என்னத்த பண்ண போகிறோம் புதுசா?
எங்க ஓடு. அடே, நீயே கொடுத்துக்கிட்டுன்னா மற்றவங்க கொடுக்க வேணாம்.
இந்தா.
பேசுறா. என்ன புதுசா வந்து உக்காந்துருக்க?
கலைமகா இனிய இரவு வணக்கம். சிசி தமிழ் தங்கையே வாழ்த்துக்கள். நலம் தானே ஜாயம்மா அப்படின்னு சொல்லிருக்காங்க. இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இந்த நலம் நலந்தான் நலந்தான் நலம்.
உருவானது என்னாச்சு? போச்சே போச்சே, வடை போச்சு.
ஒரே நாத்தமால இருக்கு இது மேல.
அது என்னைக்கு குளிச்சிச்சு? சிசி தமிழ் தங்கை. ஆமா ஆமா, உங்க ஹாய் சொல்லு.
நான் தான் சின்ன தமிழ். Hi hi.
ஆமா, அவங்க தான் சின்ன சிசி. ம்.
ஒரே நாத்தம் உன் மேலேயும் உம்மா மேலேயும். ச்சே.
சின்ன சிசி எங்க போன சிசி, தூங்க போற சிசி, தூங்குன கொரட்டை ஓடு சிசி. ம்.
பல்லு விளக்குறது கிடையாது, குளிக்கிறது கிடையாது, காலைல எழுந்துச்சதும் திங்கிற ஒரே நாத்தமா இருக்கு. சித்திக்கு பேசவே இல்லை, சத்து எப்படி சத்து பேசும்?
உருவானது நல்ல சிவரஞ்சனி உனக்காக.
அம்மா இந்த அப்பா பட்டு சும்மா சும்மா போட்டு பேசினா.
ம். ஓடி வாங்க, ஓடி வாங்க. லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா சரி வர்ற பார்த்துட்டு ஒரு லைக்காவது கொடுங்கப்பா. லைக்கும் கொடுக்க மாட்டீங்க வர வர லைக். ஹை எஸ்எஸ்ஆர் அண்ணா, வணக்கம் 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 எஸ்எஸ்ஆர் அண்ணா, வணக்கம்.
ஏய்,
மூணாவது லைக்கா? ஆமாம், லைக் 3ன்னு காட்டுது. சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. இந்த லைவ்ல நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் மெம்பர்ஷிப்பாக வந்திருக்கிறீங்க அண்ணா. சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர். கமெண்ட் கொடுங்க. ஆல் மெசேஜ் கொடுத்துருக்கேனா என்னன்னு தெரியலையே. ஓகே, ஆல் மெசேஜ் கொடுத்தாச்சு. ம். ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இங்க என்னடி உமான கணக்கு.
இது எஸ்எஸ்ஆர் அண்ணனா?
சின்ன மகா தங்கச்சிக்கு அன்பான இனிய இரவு வணக்கம். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. இங்க பாரு, வணக்கம் சொல்லிட்டியா? ஓகே, வணக்கம் எஸ்எஸ்ஆர் அண்ணா, வணக்கம்.
அனுப்பிட்டோம்ல.
நீ எஸ்எஸ்ஆர் அண்ணான்னு சொல்றியா?
முழு பேரும் ஏத்துது, அட்லேயுமே லைவ் முடிஞ்சிடும்.
இல்லை இல்லை, பேர் சொல்லக்கூடாது. எஸ்எஸ்ஆர் அண்ணா,
நான் யோசிச்சு யோசிச்சு ஏத்துது, அதுலேயே லைவ் முடிஞ்சிடும்.
எஸ்எஸ்ஆர் அண்ணான்னு சொல்லலாம். அழகான ராட்சசி அடி மனசு தெரு.
அண்ணா நான் சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். சரி சாப்பிடலண்ணா, இன்னும் சாப்பிடல, பழக்கதோசம்.
ஆமாம்,
ஆமாப்பா. டீ வாங்க காசு
60 காசு இருக்கு. அப்புறம் வச்சுக்குவாங்க.
டீ வாங்க காசு விடா, காலைல கொடுக்க சொல்கிறேன், அப்புறம் டீ வாங்க காசு கொடுக்குறேன்.
கொடுத்து வாங்கிக்க.
அதையும் காட்டுறா. காசு வந்துருச்சு. இங்க வா.
மகா தங்கச்சி, சிசி ப்ரோ, நான் போட்டோ அனுப்பியிருந்தேன், பார்த்தீங்களா? அனுப்பியிருக்கீங்க, அனுப்பியிருக்கீங்க, பார்த்தேனா. மகா தங்கச்சி, சாப்பிட்டு என்ன பதட்டமாக இருக்கிறீர்கள்?